மறைந்த மகப்பேறு மருத்துவர் ஞான சௌந்தரி அவர்கள் படத்திறப்பு நிகழ்ச்சி Chennai Royapuram Saint Mary's matric மேல்நிலைப் பள்ளியில் ராயபுரம் ரவுண்ட்ஸ்அப் மக்கள் இயக்கம் சார்பில் ஆசிரியர் முனைவர் தண்டபாணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மகப்பேறு மருத்துவர் தனலட்சுமி அவர்கள் பங்கேற்று பேசுகையில், மருத்துவர் ஞானசௌந்தரி அவர்கள் சிறந்த மருத்துவராக மட்டுமில்லாமல் பத்திரிகையாளராகவும் இருந்து நாகமணி என்ற பத்திரிகை நடத்தினார். ஆயிரக்கணக்கான தம்பதியர் குழந்தை பேறு கிடைக்க வழிவகை செய்தவர் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய நாடார்கள் பேரமைப்பு தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
பேர் வைக்கிறது பெருசு கிடையாது, அந்த அமைப்பை கரெக்டா கொண்டு போறது பெருசு இல்லை. ஆனால் இவர்கள் இந்த காரியத்தை எடுத்திருக்காங்க இல்லையா, இதுதான் மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இதை மிஸ் பண்ணிருந்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த அளவிற்கு ராயபுரத்து அப்படின்னாவே அவங்க ஞானசௌந்தரி அம்மா தான். எல்லாரும் அவங்க அவரவருக்கு ஞானசௌந்தரி அம்மா கூட இருக்கிய நெருக்கத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. ஞானசௌந்தரி அம்மா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒண்ணு அறுபதுலயோ சென்னையில வண்ணாரப்பேட்டைக்கு வந்துட்டாங்க. வண்ணாரப்பேட்டை வந்ததுக்கு அப்புறம் அவங்க முதல் முதல்ல இங்க ஞான ஞான ஞானமணி மருத்துவமனையெல்லாம் வைக்கல, முதல்ல அவங்க ஒரு கிளினிக் தான் வச்சிருந்தாங்க. அந்த கிளினிக் வைக்கும் போது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் பாசத்தோடு எல்லாருக்கிட்டையும் பழகுறவங்க. அந்த காலத்துல நாடார் சமுதாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிழைப்பை தேடி சென்னை வந்த ஆட்கள் தான் நிறைய. வசதி வாய்ப்புகள்லாம் யாருக்கிட்டையும் பெருசா இருக்காது. அப்படிப்பட்ட காலகட்டத்துல ஒரு பிரசவம் அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு மருத்துவ வசதி நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா மருத்துவ வசதி கிடையாது. அன்றைக்கு பிரசவம்னா சுகப்பிரசவம் தான், ரொம்ப சிசேரியம் அப்படின்ற காலகட்டங்கள்லாம் அன்னைக்கு கிடையாது. அதுல முதல்ல எல்லாருமே பார்ப்பாங்க, நமக்கு முதல்ல பழக்கமான ஆளா இருக்கணும், நம்ம மேல அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும், அவங்க ஒரு கைராசிக்காரங்களா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது வண்ணாரப்பேட்டை அப்படின்னாவே ஞானசௌந்தரியமா தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஞானசௌந்தரியமாட்ட போயிட்டாங்கன்னா தாயும் சேயும் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலை நிச்சயமா அவங்க கிட்ட போய் அந்த பிரெக்னண்டா இருக்கும்போது செக் பண்ணும் போதே ஒரு மனநிலை நமக்கு வந்துடும். நம்ம பிள்ளைக்கு நல்லா ஒரு மருத்துவம் பார்த்துருவாங்க, நம்ம பிள்ளைய நல்லபடியா பிள்ளை பெற்று கொடுத்துருவாங்க, ஒன்றும் தப்பு இல்லைன்ற மனநிலை வரும். இப்ப எனக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. எங்க அம்மா கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வண்ணாரப்பேட்டை, ஏற்கனவே நாங்க வெளியூர், வண்ணாரப்பேட்டை வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அறிமுகமான டாக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஞானசௌந்தரி அம்மா தான். அந்த காலகட்டத்துல ஞானசௌந்தரி அம்மா டெய்லிக்கு சாயந்தர நேரத்துல இங்க அவங்களுடைய கிளினிக்ல பார்ப்பாங்க. மறுபடியும் அவங்க வந்து அரசு மருத்துவமனையில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து எங்க அம்மா வந்து நான் பிறக்கும் போது, எனக்கு இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, நான் பிறக்கும் போது அவங்க கூட போய் தான் ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா பார்க்கும்போது எங்கனமா அந்த மாதிரி ஆபரேஷன் ஏதாவது குழந்தை பேர் எங்க பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த டைம்ல அவங்க வந்து கோஷாஸ்பத்திரியில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. திருவல்லிக்கேணியில கோஷாஸ்பத்திரி வேலை பார்க்குறாங்க. நீங்க கோஷாஸ்பத்திரியில வந்து அட்டன் அட்மிட் ஆயிடுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்களுக்கு கையால் நான் முதல்ல அதே நேரத்துல பெருமையோட மகிழ்ச்சியோட சொல்ல பழக்கம் பண்றேன். அறுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு எனக்கு. அதே போல அடுத்து எங்க வீட்டுல எல்லாமே அடுத்து என்னோட தங்கச்சி தங்கச்சி பிறக்கும் போது அதேதான். அண்ணார வந்து அவங்க இங்க நம்மளுடைய ஆர்எஸ்ஆர் ஹாஸ்பிட்டல் அவங்க இருந்தாங்க. அண்ணார அவங்க சொன்னது ஆர்எஸ்ஆர் ஹாஸ்பிட்டல்ல நீங்க அட்மிட் ஆயிருங்க, நான் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல ஆர்எஸ்ஆர் ஹாஸ்பிட்டல்ல எங்க அம்மா அட்மிட் ஆனாங்க. அந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணி என் தங்கச்சி பிறந்தது ஆர்எஸ்ஆர் ஹாஸ்பிட்டல்ல அம்மா கையில் தான் முதல் முதல்ல உலகத்தை பார்த்தது நாங்கெல்லாம். அதே போல என்னோட தம்பி அவன் பிறந்து வரும்போது அண்ணார வந்து அவங்க கருப்பட்டி முனையில இருக்கிற இடத்துல ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அங்கதான் என்னோட தம்பி பிறந்தான். அடுத்து என்னோட அக்கா பிள்ளைங்க எல்லாருமே வண்ணாரப்பேட்டையில ஆர்எஸ்ஆர் இங்க நம்மளுடைய அம்மா கையால் தான் பிறந்தவங்க. இது நம்மளுடைய ஞானமணி மருத்துவமனையில தான். அதுக்கப்புறம் வேற வேற ஹாஸ்பிட்டல்லாம் அவங்க கட்டுனது இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஞானசௌந்தரி அம்மா அப்படின்னாவே ஒரு கைராசியானவங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல டாக்டர் குமாரசாமி நாடார் அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கைராசி. ஏன்னா அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு அந்த மயக்கத்துக்கு மருந்து கொடுப்பாங்க, அதுதான் அவரு பண்ணுவார். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிரெக்னண்டா இருக்கும்போது ஒரு மருத்துவம் பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு மயக்க மருந்து கொடுக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய அவருடைய கணவர் அவர்கள். அது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது, ஆனா ரொம்ப கைராசியானவங்க அது. அதே போல அந்த காலகட்டத்துல சிசேரியன்றது ரொம்ப ரேர் தான். அவங்க கையில போயிட்டாவே நிச்சயமா நார்மல் டெலிவரி நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்தது. அதற்கு வித்திட்டவர். அதே போல எல்லாருக்குமே ஒரு தாய் பாசத்தோடு பழகக்கூடியவர், ஒரு சிரித்த முகத்தோடு அவங்களை பார்த்த உடனே, அதாவது இன்னைக்கு நிறைய பேரை சொல்லு, கௌதம புத்தர் சொல்லுவோம், புத்தரை எங்க போய் பார்த்தாலும் சரி அவர் ஒரு மௌனமா ஒரு அமைதியான அவர் அமைதி இருக்குன்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க வேலை செய்தவர்கள். எனக்கு நிறைய தெரியும். ஏன்னா வண்ணாரப்பேட்டையில நம்ம இருக்க நம்ம ரிலேஷன்ல நிறைய பேர் அங்க ஒர்க் பண்ணிருக்காங்க. எல்லாருமே மணலியில இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணிருக்காங்க. வேலை செய்பவர்களை ரொம்ப மதிக்க தெரிந்தவர் மரியாதைக்குரிய ஞானசௌந்தரி அம்மா அப்படின்னா எந்த ஒரு மாற்றம் இல்லை. என்ன காரணம்னா இன்னைக்கு ஒரு மருத்துவரை வந்து வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்துட்டு இன்னைக்கு எல்லாம் சாதிச்சாங்கன்னு சொல்றதெல்லாம் பெருசு கிடையாது. அறுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு முன்னாடி ஒரு சிசேரியன் எதுவுமே கண்டுபிடிக்காத காலகட்டத்துல ஒரு மக அதாவது ஒரு மகப்பேறு மருத்துவத்தை சிறப்பா பண்ணணும்னா அது எந்த அளவுக்கு கஷ்டம். அந்த காலகட்டத்துல சிறப்பா இருந்தவங்க எல்லார் வீட்லயும் ஒருத்தரா மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. அவருடைய மறைவு எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு பதிவா அன்னைக்கு இருந்தது. அவருடைய இன்றைக்கு இந்த நிலை இந்த நிகழ்ச்சிக்கு அதாவது ஆக்சுவலி நான் வந்து எனக்கு ஊட்டியில ஹோட்டல் இருக்கு. நான் நேற்று ஊட்டியில இருந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்கனவே ராயபுரம் ரவுண்ட்ஸ் என்னோட ஷெட்யூல் இன்னைக்கு காலையில சென்னை வந்துட்டு இன்னைக்கு நைட்டு இன்னொரு பிறகு நான் போறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சியில கலந்து கலந்துக்கணும். ஏன்னா எங்க வீட்டுல ஒருத்தராக இருந்தவங்க, எங்க எல்லாருக்குமே முதல் முதல்ல உலகத்தை காட்டுனவங்க, அப்படிப்பட்டவருடைய இன்றைக்கு இந்த பட திறப்பு விழாவிற்கு நாங்கள் கலந்து கொள்வது ரொம்ப அதாவது மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது, அது எப்படி சொல்றது தெரியல. ரொம்ப அதாவது ஒரு பக்கம் பார்த்தா அது மகிழ்ச்சியாவும் இருக்கு, அவங்க நம்மளை விட்டு பிரிந்து சென்றாங்க அப்படின்னும் போது ஒரு வருத்தமாவும் இருக்கு. ஆனாலும் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தும் போது ஒரு மன நிறைவு ஏற்படுகிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக ஒவ்வொரு காலமும் இது சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை வந்து ராயபுரம் ரவுண்ட்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் இதை நினைவுபடுத்தணும். ஏன்னா அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைங்களையும் அவங்க பிள்ளைங்களா பார்த்தாங்க. ஆனா கடவுள் அவங்களுக்கு எதுவும் குழந்தை இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க நம்ம நல்லாவே தெரியும். கடைசி காலத்துல அவங்க போய் நாகர்கோயில் அவங்க சொந்த ஊர்ல செட்டில் ஆயிட்டாங்க. அதெல்லாம் அவங்களுடைய வருத்தத்தோட இதுதான். அதுக்கப்புறம் அங்க காலேஜ் கட்டினது, ஸ்கூல் கட்டினது, இடையில கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச ஒரு அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அந்த மாமனிதருக்கு ராயபுரம் ரவுண்ட்ஸ் ஒவ்வொரு வருடமும் இதே போல அவங்களுடைய நினைவஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த நினைவஞ்சலிக்கு எங்களையும் அழைக்க வேண்டும் என்பதை உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.